வணக்கம் மானிடர்களே, மனிதர்களே, அனைவருக்கும் என்னால் முடிந்த ஒரு தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி உங்களை பிடித்தவர்கள், உங்களை நண்பனாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், உறவு முறையாக இருக்கட்டும், உங்களை பிடித்தவர்கள், உங்களை நேசிக்கக்கூடியவர்கள், எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் நஷ்டங்கள் வந்தாலும் எந்த ஒரு குற்ற உணர்வுகள் ஏற்படுத்தி, குற்ற உணர்ச்சிகளை ஏற்படுத்தி, குற்றவாளி என்ற உணர்வை ஏற்படுத்தும் போதும் என் நண்பன், என் கணவன், என் ஒரு ஆருயிர் என்று நினைக்கக்கூடிய ஒரு உள்ளம் உங்களை விட்டு விலகாது. போலித்தனமாக நடிப்பவன், போலித்தனமாக நேசிப்பவர்கள், போலித்தனமாக பாசத்தை காட்டுபவர்கள் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் கடுகளவு ஒரு சின்ன விஷயம் கிடைத்தால் கூட அணுகுண்டு வெடித்தது போல் வெடித்துவிட்டு சென்று விடுவார்கள். சொந்த மகனாக இருக்கட்டும், சொந்த மகளாக இருக்கட்டும், பாசபந்தமாக இருக்கட்டும், இதுதான் உண்மை. உன்னை குருட்டு உலகத்தில் தள்ளிவிட்டு சென்றுவிடும் இந்த உலகம் திருந்தி நடந்து கொள்.